குழு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இப்போ வந்து குறிஞ்சி குமரன் அவங்களோட இடத்துல பூப்பாறைக்கும் பக்கத்தில் ஏலக்காய் தோட்டத்தில் இருக்கோம். இந்த ஏலக்காயை வந்து ஒரு இயற்கையான முறையில், அதாவது தானாகவே ஏலக்காய் செடி கிளம்பணும், காய்க்கணும், விளையணும். ஏலக்காய் பயிரிட்டவனை வந்து அது வேலை வாங்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்கள் அப்படின்னு குறிஞ்சி குமரன் கேட்டிருந்தாரு. இதில் நாட்டு ரகங்களும் இருக்குது, ஹைபிரிடும் இருக்குது. இவர் வந்து ஒட்டு ரகங்கள் பயிர் வைக்கல, நாட்டு ரகங்கள் தான் பயிர் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளான செடி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் முக்கியமான பிரச்சனைகள் வந்து தண்டு துளைப்பான், வேரழுகல், குருத்தழுகல், அப்புறம் இந்த இன்னொன்று வந்து இந்த காயில் வந்து சொறி பிடித்தல், இந்த யூரியோஃபைட்ஸ்லேருந்து தேங்காயில் சொல்லுவோம், அந்த மாதிரி அந்த நோய்கள் தான் வருது. இதை சுலபமாக பராமரிக்கிறது எப்படி, பிரச்சனையே இல்லாமல் எப்படி வருவாய் எடுக்கிறதுங்கிறதுக்கு நம்ம ச யோசனை சொல்கிற பாருங்க. இது வந்து புஞ்சை சாகுபடி, அதனால் கண்டிப்பாக வெப்பாத்தி குழி வேணும். வெப்பாத்தி குழிங்கிறது எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி செடி இருக்குது பாருங்கள், செடிக்கும் பக்கத்தில் இது குத்து குத்தாக தனித்தனியாக இருக்குது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாழை மாதிரி ஒரு கிழங்கு பயிர். இது வேர் பகுதியிலேயே மூங்கில் மாதிரி கணுவை நீட்டிட்டு அதுலேருந்து திருப்பி திருப்பி வருது. இதனால் இது வந்து மேட்டில் இது வந்து சரிவாக இருக்குது பாருங்கள் ஏலக்காய் தோட்டம். இந்த செடிக்கும் கீழ்ப்பகுதியில் பள்ளமாக இருக்கிற பகுதியில் செடியிலிருந்து ஒரு அடி அல்லது ஒன்றரை அடி ஒன்றரை அடி ஒன்றரை அடி தள்ளி ஒரு அடி அகலம், ஒரு அடி நீட்டு, ஒன்றரை அடி ஆழம். ஏற்கனவே நம்ம இந்த எல்லா கண்ணுக்கும் வைக்கிறதுக்கும் தோன்ற குழி தான். அந்த குழியை இந்த இடத்துல இதையே இதுக்கு வேண்டிய வெப்பாத்தி குழியை சின்ன செடியாக இருக்கிறதுக்கு வச்சுக்கலாம் ஒவ்வொரு செடிக்கும். ஏன்னா தனித்தனியாக எட்ட எட்ட குத்துருக்கிறதுனால நல்லா கவனிங்க. செடிக்கு அந்த பக்கம் மேடு, பள்ள பகுதியில் ஒரு அடி நீளம், ஒன்றரை அடி ஆழம், ஒரு அடி அகலம், அந்த மாதிரி ஒரு குழி எடுத்து அந்த மண்ணை அப்படியே வளைய மாதிரி சுற்றி போட்டணும். ஏன்னா மழை கிழ பேஞ்சு வந்ததுன்னா அந்த பகுதியில இந்த பகுதியில இறங்கி வரும்போது செடிக்கும் கீழ்ப்பகுதியில் இந்த குழி இருக்குது. அதனால் மேல் மேல் பகுதியிலேருந்து வர்ற தண்ணீர் வழிஞ்சி இந்த குழி உள்ள எக்காரணத்திலும் கொண்டு இறங்கிடக்கூடாது. இது கோடை காலத்தில் செய்ய வேண்டியது. இப்போ உதாரணமாக வடகிழக்கு பருவமழைன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதம் தோண்டி நம்ம புரட்டாசி மாதம் மூடிடுவோம். தென்மேற்கு பருவமழை ஆடி ஆவணி அப்போ வந்து மூடி வச்சுருப்போம். ஆடி ஆவணி முடிஞ்ச பிறகு திறப்போம். அந்தந்த காலத்தில் அந்தந்த பகுதியில் இருக்கிற பருவமழையை சார்ந்து கோடை காலங்களில் வெப்பாத்தி குழியை எடுக்கணும். அப்போ அதனால் என்ன ஆகும்னா ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு இந்த மண்கண்டம் நல்லா உலர்வாயிடும். ம உலர்வாயிடும். மழைக்காலத்தில் இந்த குழியில் கொஞ்சம் கூட தண்ணி இறங்காமல் நல்லா குவிச்சு மூடிடணும். அப்போ மழைக்காலத்தில் நல்லா இந்த இடம் இறங்கும்போது தண்ணி நல்லா ஆழமாக ஊடுருவி இந்த மண்கண்டம் நல்லா நனைஞ்சிடும். அப்போ இந்த மாதிரி குருத்து வருது பாருங்க. இந்த குருத்துலாம் நிறைய மண் கீழே அடியில் ஈரம் இருக்கிறதுனால நல்லா புதுசு புதுசாக ஆழமான குருத்துகள் கீழே அடி உள்ள தரைப்பகுதியை ஊடுருவி இறங்கி பெரிய பெரிய குருத்துகள், அதாவது நல்ல செடி பெருசாக வரும், செழிப்பாக வரும். அதே போல் இப்போ என்ன ஆகும்னா அப்படியே மேட்டில் மழை பெய்யும், அப்படியே பாருங்க அந்த செடியெல்லாம் மேட்டில் இருக்கு பாருங்க, அங்கங்கே முட்டு முட்டாக இருக்குது, காட்டுங்க நல்லா. அப்படியே என்ன செய்யும், கரைச்சிட்டு ஓடிடும் தண்ணி. தண்ணி நிற்கவே நிற்காது. அதில் இருக்கிற கொஞ்சோண்டு ஈரத்தை கொண்டு தான் அந்த செடி வளருது. அப்படிதான் அதோ கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்க, மேட்டில் பெய்கிற தண்ணீர் எல்லாம் கட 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 கடன்னு உருட்டிட்டு ஓடிடுது. இந்த மலை பிரதேசம் நீரை உறிஞ்சுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அடி அகலம் ஒரு அடி நீட்டு ஒன்றரை அடி ஆழம் ஆழமாக ஒரு குழி எடுத்து கோடை காலங்களில் காய வச்சிட்டிங்கன்னா மழை காலத்தில் அது உள்ளே நேரடியாக தண்ணி இறங்காமல் குழியை மூடி வச்சிடணும். அப்போ தண்ணீர் வழிஞ்சு ஓடினாலுமே கூட ஒன்றரை ஒன்றரை அடி ஆழம் காய்ந்த அந்த குழி அதிகமான ஈரத்தை உறிஞ்சி வச்சுக்கும். ஆனால் தண்ணி நிற்காது, வழிஞ்சு ஓடிட்டே இருக்கும். அப்போ அதிகமான ஈரம் கீழே இருக்கிறதுனால இந்த வேர்கள் நல்லா ஆழமாக ஓடும். புதிய புதிய குருத்துகள், இளம் செடிகள், நல்ல திடமான ஆரோக்கியமான செடிகள் வளரும். திருப்பியும் அடுத்த கோடைக்காலம் வரும்போது இந்த வெப்பாத்தி குழியை திறந்து விட்டுடணும். இது இந்த மாதிரி ஒவ்வொரு குத்தும் தனித்தனி குத்தாக இருக்கிறதுக்கு செய்ய வேண்டிய தனியான வேலை. அடுத்தது இந்த மாதிரி பெரிய அளவில் இடப்பரப்பு இருந்ததுன்னா அதில் நடுவில் ரெண்டுக்கு ரெண்டரை வெப்பாத்தி குழியும் எடுக்கலாம். பெரிய அளவில் இடம் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல எடுக்கும் போதும் அந்த வெப்பாத்தி குழி உள்ள கோடை காலத்தில் பெய்கிற மழை நீர் உள்ளே இறங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே மறந்துட்டு பெரிய வெற்றிடம் இருந்தால் தான் அதை செய்யணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிக நெருக்கமாக மூணு அடி நாலு அடி ஆழம் இருக்கிற இடத்துல ஒவ்வொரு குத்துக்கும் ஒவ்வொரு குத்துக்கும் தனியாக செய்யறது சிறப்பு. ஏன்னா மலை சரிவாக இருக்கிறதுனால இங்கே அந்த மாதிரி வெப்பாத்தி குழி போட்டு அது உள்ள தண்ணி ரெண்டுக்கு ரெண்டரை பெரிய வெப்பாத்தி குழி போட்டு அதில் நீரை நிறுத்தாமல் பாதுகாக்கிறதோ அந்த மாதிரி அதை பராமரிக்கிறதோ சிரமமாக இருக்கும். மலை பிரதேசமாக இருக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்றரை குழி எடுக்கிறதுங்கிறது சுலபமாக செய்ய முடியும். அதனால் ஒவ்வொரு குத்தும் தனி குத்தாக இருக்கிறதுனாலையும் ஒவ்வொரு குத்துக்கும் இடையில மூணு அடி நாலு அடி இடைவெளி இருக்கிறதுனாலையும் அந்தந்த குத்தையும் அந்தந்த குத்து பக்கத்தில் இருக்கிற மண்கண்டத்தை நல்லா வளமாக்குறது மூலமாகவும் சுலபமாக விளைச்சலாக கொண்டு வர முடியும். இது எல்லா ஏலக்காய் தோட்டத்துக்குமான ஒரு முன்மாதிரி. இதை விரும்புகிற நண்பர்கள் செஞ்சு பாருங்க. இங்கேயும் நம்ம அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முன்மாதிரிகள் எடுக்க சொல்லியிருக்கிறோம். மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி வர்ற வழியில் செடிகள் செடி குத்துக்கும் கீழ்ப்பகுதியில் பள்ளமாக இருக்கிற பகுதியில் மட்டும் ஒரு அடி நீளம் ஒன்றரை அடி ஒன்றரை அடி ஆழம் ஒரு அடி அகலம் உள்ள குழி எடுக்கணும். கோடையில் பெய்கிற மழை நீர் எக்காரணத்தை மட்டும் குழி உள்ள போகாத அளவுக்கு அந்த மண்ணை எடுக்கிற மண்ணையை வளைய மாதிரி போட்டுடணும். மழைக்காலம் துவங்கிறதுக்கு முன்னாடி குழியை நல்லா மூடி அந்த கொஞ்சம் கூட அந்த குழி உள்ள தண்ணி இறங்காத அளவுக்கு அந்த நல்லா போகிற மாதிரி போட்டு போத்திடணும். தேவையில்லாமல் இந்த களை எடுக்கிறங்கிற பேரில் இதில் உள்ள காய்ந்து மக்கிய ஏலக்காய் செடிகளை தொடவே வேண்டாம். அதனுடைய மூடாக்குலேயே அது இன்னும் நல்லா ஊடுருவி செடிகள் வரும். அப்புறம் இதில் தேவையில்லாத முளைக்கிற மற்ற மற்ற செடிகளையோ மற்ற மற்ற புல்லையோ மட்டும் எடுத்தால் போதும். இந்த செடியோட நிழலுக்கும் கீழே உள்ள இடத்துல இருக்கிற களைகளை மட்டும் எடுத்தால் போதும். மற்றபடி நம்ம நடந்து வர்ற இடத்துல ரொம்ப காடாக இருந்ததுன்னா அதில் புல்லை எடுக்கலாம். அல்லாட்டினா அந்த புல்லுலாம் இருந்ததுன்னா சரிவுகளில் சீக்கிரம் மண்ணை கரையாமல் பார்த்துக்கும். அதனால் என்ன ஆகும், மண் கரையலைன்னா தோட்டத்தில் உள்ள வளம் அழியாது. தேவையில்லாமல் வளத்தை உருவாக்குவதற்காக நம்ம தோட்டத்தில் உருவாகிற களை செடிகளை நீங்கள் அழித்து உரம் உருவாகிறத தடுக்கிறீங்க. களை எடுக்கிறங்கிற பேரில், இந்த மாதிரி சுத்தப்படுத்துறதுங்கிற பேரில் நிச்சயமாக அந்த மண்ணை வேகமாக காய வச்சு அதில் உள்ள ஈரத்தை செடியை உறிஞ்ச விடாமல் நம்ம மறைக்கிறோம். இதை புரிஞ்சுக்கோங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் மலை பிரதேசமாக இருந்தாலும் நல்லா ஆழமாக உள்ள ஈரம் ஊடுருவி இறங்கி இருந்ததுன்னா நல்ல பெரிய பெரிய தண்டுகளாகவும் செழிப்பாகவும் வரும், நிறைய காய்கள் கிடைக்கும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.